Drooping of eyelid, கண்ணோட இமைகள் அரைவாசி இப்படி மூடியிருக்கும் அல்லது முழுசாக மூடியிருக்கும். இதுக்கு பேர் ட்ரூப்பிங் ஆஃப் ஐலிட்னு சொல்லுவாங்க. இது அதிகபட்சமாக பரவலாக இப்போ இருக்கிற மொபைல் ஃபோன் சிஸ்டம் யூஸ் பண்ணுறதுனால வரலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க இப்போ இருக்கிற ரிசர்ச்சில். மக்களே, நம்மளுடைய இமை ஒரு பெரிய அற்புதம். அதில் இருக்கிற மசில்ஸ், ஒரு ஏழாவது மசில்ஸ் லிவேட்டர் பால்பெப்ரை சுப்பீரியார்ஸ்ன்னு சொல்லக்கூடியது. அந்த மசில்ஸோட ஆக்ஷன்ஸ் இல்லை அப்படின்னா நம்மளால கண்களை திறக்க முடியாது. கண்கள் இருக்கும், பார்வை நல்லா இருக்கும், திறக்க முடியாது. Make sure that we blink it every minute. நம்ம blink பண்ணுறோம். ஏன்னா சிஸ்டம் பார்க்கறதுனால நம்ம இப்படி பார்த்துட்டே இருப்போம். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா இந்த மசில்ஸ் கண்ட்ராக்ட் ஆயிடுது, அப்படியே நின்றுது, ஸ்டாக்னேட் ஆயிடுது. நான் ஆக்ஷன் கொடுக்குறேன், ஆனால் படம் நல்லா இருக்கு, சீரீஸ் நல்லா இருக்கு, ஐயோ இந்த சீன், ஐயோ அந்த சீன், இந்த கேம், அந்த கேம், இந்த ஒர்க், அந்த ஒர்க், எவ்வளோ கோடி ஒர்க், எவ்வளோ கோடி பிஸ்னஸ், எவ்வளோ கோடி இன்ட்ரெஸ்டிங்கான வெப் சீரிஸ் நீங்கள் பார்த்துருந்தாலும் இந்த இமைகள் இமைக்கிறது இல்லையா, இந்த ஒரு பிளெஸ்ஸிங்ஸ்க்கு, இந்த ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட் ஆஃப் ஐக்கு எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது. சயின்டிஃபிக்காகவும் சொல்கிறேன், ரிசர்ச் ப்ரூவாகவும் சொல்கிறேன், அண்ட் ஒரு மேன் டு மேன், ஒரு பர்சனலாக, ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு கேராக நான் சொல்கிறேன், ப்ளீஸ் do blink. Blink பண்ணல அப்படின்னா you will be, யோசிச்சு பாருங்க, உங்களோட லைஃப் ஃபுல்லாக கழுத்து இப்படி தூக்கி நீங்கள் பார்த்துட்டே இருக்கணும். You will just blink half. There are chances, okay, your eye will become dry. இந்த ட்ரூப்பிங் ஆஃப் ஐலிட்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Because the load, everything, every day it will be here. Okay, so please try to blink. இது இப்போ ரீசெண்ட் டேஸில் இன்டர்நேஷ்னல் வைஸில் ஸ்டடீஸில் சொல்லியிருக்காங்க. So make sure that you're trying to blink. Sufficient water, தேவையான அளவு ஸ்லீப் ரொம்ப முக்கியம். Take care, bye.